Welcome to Natchiyas Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி காலையிலே நண்டு வாங்கிட்டேங்க. ரொம்ப நாளாச்சு நண்டு சாப்பிட்டு, நண்டு வரவும் இல்லை. பார்த்தாலும் ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டு இருக்கு. அதனால் காலைல வெளியில் போனோமா, நண்டு வாங்கியாச்சு. அப்படியே பெரட்டி சாப்பிட்லாம். சூடு தான், பரவாயில்லை. என்றைக்காவது ஒரு நாளைக்கு சாப்பிட்றது தேங்காய்லாம் சேர்த்து பெரட்டணும்னு வைங்களேன், சூப்பராக இருக்குங்க. அதனால் அஞ்சு நண்டு நூறுரூபாய்க்கு வாங்கியிருக்கேங்க. அதே கொடுக்க மாட்டேன்டுச்சு. பாருங்க, எல்லாமே லேடிஸ் நண்டு தாங்க, செனை உள்ளதான். ஆனால் நண்டு ஆயிரம் ரொம்ப ஈஸி. சில பேருக்கு தெரியாது, பல பேர் சாப்பிட மாட்டாங்க, பல பேர் சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்களா, இந்தருங்க, ரொம்ப ரொம்ப ஈஸி. பார்த்தீங்களா, கால் இந்த கால் சாப்பிட்லாங்க. இது சாப்பிட மாட்டோம், இதை எடுத்துருவேன், இதையும் எடுத்துருவோம். இந்த சின்ன சின்ன இது இருக்குங்க, இதையும் எடுத்துடலாம். ஈஸியான வேலை. எவ்வளோ நண்டாலும் ஆஞ்சிடலாம். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதை வச்சுக்கிட்டு அப்படியே தூக்கணும்னு வைங்களேன். ஆனால் சின்ன நண்டு தாங்க டேஸ்ட் வந்து பார்த்தீங்களா, அப்படியே எடுத்துட்டோம். ஓடு தான் பெருசாக இருக்கும். பார்த்தீங்க, இதெல்லாம் இதெல்லாம் எடுத்துட்டோன்னு வைங்களேன். எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிட்டோம்டா, சூப்பராக இருக்கும். பெரிய நண்டை விட சின்ன நண்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த கருப்பு கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் எடுத்துட்டோன்னு வைங்க, நல்லாயிருக்கும். பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்களாம் சாப்பிடாது, நான் பெரிய பொண்ணு நானும் தான் சாப்பிடுவோம். பெரட்டி இது மசாலாவே நண்டு மசாலா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி தான் நண்டு ஆயிரும். ஈஸியான வேலைங்க. இதை பார்த்தீங்களா, நண்டு ஆயினும் சில பேருக்கு தெரியாது, அதான் உங்கள்கிட்ட காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.